வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
வாங்கடா.
வந்துட்டா மாஞ்சா மாணிக்கம்.
இவன் தான் ரெகுலரா வருவானுங்களே. ஆமா, இவனுக்கு எதுக்கு மாஞ்சா மாணிக்கின்னு பேர் வந்தது? பட்டம் விடுறதுக்கு மாஞ்சா கயிறு வித்துக்கிட்டு இருந்தானா?
அதெல்லாம் இல்ல, பட்டம் விடும்போது எதிரிங்க பட்டம் வந்தாக்கா மாஞ்சா கயிறு விட்டு அறுக்கிறோம்ல, அந்த மாதிரி எதிரிங்க மாட்டினா அவங்க கழுத்தை மாஞ்சா கயிறை வச்சு கொன்னே போடுவான். சீக்கிரம் மாமூல் எடு.
யோ பெருசு, மாமூல கொண்டா.
அண்ணே, 1 ரூபாய் சில்லறை இருக்காங்கண்ணே.
அடிங்க போடுறதே ஒரு ரூபாய், அதுக்கு சேஞ்சா கேக்குற போடுற. ஏய், உனக்கு நான் தனியா சொல்லுவாங்களா? மாமூல் குடுறா. ஏய், என்ன டெய்லி 100 ரூபாய் மாமூல் போடுவேன், இன்னைக்கு 50 ரூபாய் போடுற?
ஆடி மாசம் கூழ் ஊத்த போயிட்டானுங்க, வியாபாரமே இல்லண்ணே.
அந்த கதையெல்லாம் இங்க வானா, இன்னொரு 50 ரூபாய் போடு. இல்ல இந்த மாஞ்சா கைத்தால உன் கைத்த அறுத்துருவேன்.
ஐயோ அண்ணா, நீங்க போயிட்டு திரும்ப வருவீங்களா? அப்பா மீதி 50 ரூபா கொடுத்துறேண்ணே.
அது வாங்கடா. என்னம்மா கண்ணு தாலி வாங்க போறியா?
ஆமா, அதுக்கு என்னங்கிற
அது மஞ்ச கயிறு, இது மாஞ்சா கயிறு, கட்டி விடவா?
காசுமாலம் என்ன கொஞ்சம் ஒத்து.
டேய், என்ன வேடிக்கை பாக்குற? மாமூல போடு. எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இப்போ நான் காலையில மாமூல் வேட்டைக்கு வந்துக்கிறேன், மறுபடியும் சாயங்காலம் மாமூல் வேட்டைக்கு வருவேன். கரெக்டா துட்டு எடுத்து வைங்க, இல்ல எல்லாருக்கும் மாஞ்சா தான்.
சரிங்கண்ணே.
வாங்கடா.
பங்காளி, அந்த ரவுடி ஓவரா மிரட்டுறான். எவனும் எந்த கேள்வி கேட்காம பணத்தை தூக்கி கொடுக்குறாங்களே.
அது ஒண்ணும் இல்லடா, அவன் ரவுடி, கத்தி கித்தி வச்சிருப்பானா, அதை எடுத்து குத்திருவானோ அப்படி இப்படின்னு பயந்து தான் காசை கொடுக்குறானுங்க, வேற ஒன்றும் இல்லை.
பேசாம நான் ரவுடி ஆயிட்டுமா?
யார் நீ? ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்கு போனாலே ரத்த பொரியல் வாங்க மாட்டேன், நீ எங்கேருந்து ரவுடி ஆகுறது, ரத்தத்தை பார்க்கறது? இருந்தாலும் நீ சொல்றது நல்ல ஐடியா தான்டா.
போவோம்.
வா சொல்றேன்.
என்னது காலையில டீ குடிக்க எவனுமே காணோம். டீசெண்டா ரெண்டு பேரும் வராங்க. ஆளுக்கு எப்படி இருந்தாலும் 3 டீ குடிப்பாங்க. வெயிட் பார்ட்டி தான். வாங்கண்ணே, வாங்க வாங்க. டீயா காப்பியா பாலா என்ன வேணும் சொல்லுங்க.
மாமூல் குடுறா.
என்னது மாமூலா? யோ, இப்பதான் மாஞ்சா மாணிக்க வந்து மாமூல் வாங்கிட்டு போறாரு. மாமூல் கருத்து நீங்க யாரியா?
ஏண்டா அன்னைக்கே உன்னாண்ட பச்சு பச்சு சொன்னல, அந்த பிளகா பையனை துண்டு துண்டா வெட்டி நம்ம வீட்டுல இருக்கிற மீனுக்கு ஒரு நாள் நாஸ்டா போடுறான்னு கேட்டியா நீ? தட்டு. இப்ப என்னடானா என்ன மாதிரி ஒரிஜினல் ரவுடிக்கு இவனுங்க மாமூல் தர மாட்டானுங்க. அவன் நம்ம ஏரியால வந்து மாமூல் வாங்கிட்டு போயினுக்கிறான். என்னடா நினைச்சிருக்கிறீங்க? என்ன நினைச்சிருக்கிறீங்க? என்ன போ அற வேற பையில ஏறா ஏறா மாமூல்.
மாஞ்சா மாணிக்க தேவையில்ல இருக்கு. அவன் வாயால தான் கட்டா இவனை அடிச்சு கேட்கறானோ. மாமூல் கொடுத்துட வேண்டியதா.
ஏய் என்ன பேசுனுக்கிற? ஏறா.
இந்தாங்கண்ணே, 2 நாளைக்கு வச்சுங்கண்ணே. நாய் மாதிரி புறை தூக்கிட்டு போறானோ, எதையுமே விட மாட்டானோ போல இருக்கு.
டேய் மாமல் குர்ரா.
இந்தாண்ணா துட்டு.
Thanks thanks, ரொம்ப நன்றி.
என்னடா இது?
மாமூலு.
நாம சில்லறைய தூக்கி குடுக்கிறான். என்னடா நினைச்சிருக்கிறீங்க?
அண்ணே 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 அண்ணே,
டேய் என்ன ஏய் என்ன நினைச்சிருக்கிறீங்க? தலை தலை ஏய் ஏறா துட்டு.
நீங்கள் கேட்குறது கொடுத்துறேண்ணே, நீங்கள் கேட்குறது கொடுத்துறேண்ணே. எவ்வளோண்ணே தரணும்?
உனக்கு ஆடி தள்ளுபடி பார்த்தா நல்ல பையனாக்கிற 50 ரூபாய் கொடு.
சே சே,
அண்ணே பக்கத்து கடையில் நல்ல வியாபாரம்ண்ணே, 100 ரூபா சேர்த்து கேளுங்க.
ஆ
டேய் அண்ணன் தானே நம்ம ஏரியா புது ரவுடி, ஆடி தள்ளுபடிலாம் தராரு. அல்ல மாமலா அண்ணனுக்கு கொடுங்க.
ஆ அது
அண்ணாத்த.
ஐயா,
எதுக்குடா கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறானுங்க?
நீ வேற எல்லாம் டைம் பார்த்துட்டு போறானுங்க அப்படின்ற.
இல்லடா முத்தம் கொடுக்குறானுங்கடா.
டேய் தூக்குங்கடா பங்காளிய. சொல்லுங்க பங்காளி பங்காளி அப்படியே பொத்துன கீழே போட்டுருங்கடா பங்காளி.
தூக்கி போட்டு மடிச்சிருவேன். மாமூலடா.
அண்ணே, இதெல்லாம் ரொம்ப அநியாயம் என்ன. நேத்தி தானே 2 நாள் மாமூல் சேர்த்து கொடுத்தேன். இன்னைக்கு வந்து கேட்கறீங்களே, கடை எதுவும் உடைச்சிடாதீங்கண்ணே.
என்னடா மாமூல் இல்லாம?
பரவாயில்ல, இந்த பேப்பர் நியூஸ படிச்சு சொல்லு.
<laughs> என்னென்ன பெரிய ரவுடிங்கிறீங்க, பேப்பர் படிக்க தெரியாதா?
ஏய் படிக்க தெரிஞ்சா நாங்க ஏன்டா ரவுடி ஆகுறோம்? பண்றா டே டோமரு.
அதுவும் சரிதான். அண்ணே, பயங்கரமான செய்திண்ணே.
என்ன
ஜப்பான் நாட்டு மந்திரி சொட்டாங்க ஒட்டாங்க மாரடைப்பால் துடி துடிச்சு செத்தார்.
பாத்தியாடா ஜாம்பஜார்ல ஒட்டகம் செத்துச்சான்டா.
அண்ணே, ஒட்டங்கல்ல, ஜப்பான்ல அமைச்சர் சொட்டாங்க ஒட்டாங்க செத்து போயிட்டார்.
என்னது?
மந்திரி செத்துட்டாரா?
ஏய் கடை மூடுங்கடா, அமைச்சர்
கடைய மூடுங்கடா.
அதுக்கே ஏன் கடை உடைக்கிறீங்க?
செத்துட்டாடா. டேய் என்னடா பாத்துறா? ஏய் கடை மூடு போப்பால.
எங்க எவன் செத்தாலும் இவனு.
டேய் அமைச்சர்னா தெரியுமாடா உனக்கு?
அலேதா.
மினிஸ்டர்டா, டேய் மினிஸ்டர்டா, மினிஸ்டர் செத்துட்டாடா.
ஏய் ஏய் எல்லாம் ஓடுங்கடா.
டேய் போங்கடா டேய். கடை வைக்காத, போய் நேரு போய் நேரு.
தலைவா தலைவா, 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 நம்ம ஏரியால யாரோ ரெண்டு புது ரவுடிங்க வந்து கடைங்கெல்லாம் அடிச்சு மூடுறாங்க தலைவா.
என்னடா என்ன அது? நான் இருக்க சொல்ல நம்ம ஏரியால புது ரவுடியா? யாரா அவ? எப்படா வரலாம்? டேய்
செய்த கலாட்டால ஒரு பயில காணும். ஏய், மொத்த பொருளையும் வாரி போட்டு வந்து சேருங்க.
அடிக்கிறது எங்க பொறுப்பு, அல்றது உங்க பொறுப்பு. பரதரா மந்திரி செத்தாலும் இருக்கிறத உடைச்சிட்டு வாங்கடா.
வாடா போலாம்.
அவளே விட வந்துற. அல்றா அல்றா, எவன் வந்தா நான் பாத்துக்கிறேன். யாரா அவன் கேக்குறது? அல்றா.
தலைவா இங்க பாரு தலைவா, என்ன நிலைமையில இருக்குது.
ஏய், இவனாடா ரவுடி? ரா இருக்குது, ஊ இருக்குது, டீ காணோம். ரவுடினா ஒரு வசரம் வானா?
தலைவா இவன் இல்ல தலைவா, இவனுக்கு மேல ரெண்டு தலை இருக்குது.
ஓஹோ, யாரா உன் தலைவரு?
அவங்க எல்லாம் கடையை உடைக்கிறதுக்கு தான், நாங்க அல்றதுக்கு.
ஓ, நீ அல்லகையா?
ஓய்,
ஏய், ஏன்டா கடையெல்லாம் உடச்சிக்கிறீங்க?
ஜப்பான் மந்திரி கொட்டாங்கி மொட்டாங்கி மண்டைய போட்டாரு, அதான் கடையை உடைக்கிறோம்.
விட்டேன்னா ஜப்பான்ல மந்திரி செத்து போனா ஜாபர்கான் பேட்டில் ஏன்டா கலாட்டா பண்றீங்க?
ஜப்பான்ல மட்டும் இல்ல, வேற எந்த நாட்டுல மந்திரி செத்தாலும் கடையை இப்படித்தான் உடைப்போம். ஏன்னா அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க.
ஆஹா.
அள்ளுங்கடா, இவங்க என்னடா பேச்சு?
ஏய் நிறுத்துறா, நிறுத்து, எல்லாத்தையும் நிறுத்து.
எதை மாமூல் வாங்குறதியா?
இல்ல, நீ பேசுறத நிறுத்து, வாய் நாறுது.
நீ நிறுத்து, நான் நிறுத்துறேன்.
எத வன்முறையா?
இல்ல, பீடி பிடிக்கிறது நாத்தம் தாங்க முடியல.
ஏய், உன் ரவுசு தாள்ல உன் தலைவராண்ட போய் சொல்லு, இந்த மாஞ்சா மாணிகம் யாருன்னு காட்டுற.
நீ என்னத்தை காட்டுறது, நான் காட்டுறேன்.
எங்க காட்டு?
நானே எப்படின்னா என் தலைவன் எப்படி இருப்பேன்னு பாத்துக்க.
ஆஹா, இவன் comedy time டைப். யார் எப்படி இருந்தாலும் சரி, நான் யாருங்கிறத காட்டாம விட மாட்டேன். வாங்கடா.
ஏய் அள்ளுங்கடா, கடக்கிறானுங்க அவங்க வெங்காயம் ஒரு பொருளை விடாங்க. இந்தாங்களா, இது கூட எடுங்கடா.
போடுற கார்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிறான்பா, பதிலுக்கு ஒரு கார்டு போட மாட்டான்டா அந்த புள்ள.
அதாமா ஆட்டா. ஏய் லெஃப்ட்டுக்கு வா, லெஃப்ட்டுக்கு வா. ஏய் வாயாண்டா.
ஏய், நான் சும்மா கையாட்டுனுக்குற
ஐயா ஐயா, இந்த பாரு, இந்த பேக்கர் தரான் பாரு, அவன் பக்கமா போ.
வண்டியை திருப்பி சொல்றியா? இந்தா.
ஆ அப்படி வா, அப்படி வா, அதேதான் போடு.
என்னடா சப்பா கார்டு போட்டுனுக்குற?
ஏய் ஏன்டா ஆட்டுற?
சரிங்கண்ணா,
இந்தா.
பல்லு எட்ட காடை போடு.
ஏய் இருடா கோசரே, போட்டுன்னு தானே இருக்கிறாங்க.
நல்ல கடை போட்டு என்னத்த?
கம்முடா டேய்,
டேய் சரக்கு காட்டுறா டேய்.
இந்தா வாத்தியார. அண்ணாத்தா பயம்.
சரக்கு கொடுத்தவனுக்குறா.
டேய் என்னத்துக்கு மூணு மண்டை ஊழ விட்டுனுக்குறான், என்கரேஜ் பண்ணே.
நிறுத்துறா வண்டிய. என்னத்துக்கிட்ட அழுகுற?
அண்ணாத்த, நேத்து கோயிலுக்கு போன அண்ணாத்த.
அதுக்கு என்னத்துக்கிட்ட அழுகுற?
இல்ல, இதே மாதிரி ரெண்டு பேரும் வண்டியில போன இருக்கா அண்ணாத்த.
யார் அது நம்மளுக்கு எதிராக பெரிய ரவுடிங்க கிளம்பிக்கிறது? விரல சுண்ட முடியுமா?
இல்ல அண்ணாத்த, அவனுக்கு வரலே இல்ல.
என்னடா நம்மள என்ன குஷ்டம் முட்டை வாங்கன்றானா? எட்டி மரிச்சான்னா பகல் விட்டுக்கோ காட்டுறா ரெண்டு.
டேய் டேய் வண்டி தள்ளி போடுற மூஞ்சி மேல.
ஏய் வண்டி கரெக்டா ஓட்டுறா.
ஏய் அண்ணாத்தா வராரு, வழி விடுற.
அண்ணாத்தா வணக்கம். அண்ணாத்தா
போடா பருப்பு.
ஏய் போடா, பிஸ்காத்து வந்துட்டாடுங்க.
thank you thank you. உனக்கெல்லாம் சொல்ல முடியாது போடா.
போடே.
ஏய் நிறுத்து. லைசன்ஸ் இருக்குதா?
தோடா வண்டிக்கு ஸ்டேரிங் இல்ல, லைசன்ஸ் கேட்கறதுக்கு வந்துட்டாருப்பா தோர.
என்ன பார்ல உட்காந்துட்டு சீட் ஆடுற மாதிரி வண்டியில உட்காந்துட்டு சீட் ஆடுறீங்க? உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா?
அதான் நீ கேட்டியா, கிளம்பு.
நான் கிளம்புன்ற, நான் போலீஸ் கான்ஸ்டபிள் தெரியுமா?
பாண்டியராஜ் எஸ்பி தெரியுமா?
தெரியுமே.
அப்ப அவர் இல்ல.
ராஜப்பா எம்சி தெரியுமா?
தெரியாதே.
அப்ப அவர் தான்.
அவரே இவ்வளவு நேரம் சீட்டாடி தோத்துட்டு காசு கொடுக்காம செல்ல கொடுத்துட்டு போயிட்டாரு. வேணா உன் நம்பிக்கை இல்லைன்னா செல்லில் நம்பர் போட்டு தர்றேன், நீயே கேட்டுக்க.
தற்போது நீங்கள் டயல் செய்த எண் பிஸியாக உள்ளது.
லேடிஸ் பேசுறாங்க.
அதே ராஜா எஸ்பியோட சம்சாரம்.
சிறிது நேரம் கழித்து டயல் செய்யவும்.
சரிம்மா.
என்ன சொன்னாங்க?
சிறிது நேரத்துக்கு பிறகு டயல் செய்வோம் சொல்றாங்க.
சரி, பிஸியா இருக்கிறாங்க, கிளம்பு.
ஒரு பெக்கு.
ஏய்
யூனிஃபார்ம்ல இருக்கிற போயா, அதுக்குன்னா மரியாதை கொடுங்கய்யா. ஆ என்ன போட்ட?
நீட்டா போடா.
5 போட்டுக்கிறியா? நல்ல கடை போடுறா.
ரெண்டு பேர்த்திட்டே ஒரே காடு.
போடா டோகலிக்கா.
Same due.
இந்தா வலிச்சுக்கோ.
அண்ணே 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 அண்ணே, நீங்க தானே என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்.
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
அதுல என்ன, நம்ம ரவுடி மாஞ்சா மாணிக்கல்ல, அவன் தலைமையில ஒரு பையன் என் பொண்ணை இசுன்னு ஓட்டானா?
ஆமா. எங்க?
மயிலாப்பூர் இல்ல, மயிலாப்பூர் புல்லா கோயிலுக்குதா அங்கதானே?
டேய் சாமி கும்பிட போயிருப்பாங்க, சாயங்காலமா வருவாங்க, வீட்டுக்கு போடா.
அது இல்லண்ணே, கண்ணாலம் கட்டிட்டு கூட்டு முட்டானே.
அவளை தானே துட்டு செலவு மிச்சம்னு கம்னு போயினேறா.
நானா இது இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க நீங்க?
சரி, நான் வேணா பேசலாம் சொல்றேன், விட்டுட்டு போயா.
அண்ணே அண்ணே அண்ணே, எப்படியா என் பொண்ணை காப்பாத்தி வாழ்க்கை கொடுங்கண்ணே.
மாலு வெட்டியா சொல்லு, ஆளை வெட்டுறோம்.
பின்ன என்னண்ணே, இங்க நான் எதுக்குண்ணே வந்திருக்கேன்? உங்க ரெண்டு பேரும் இசுன்னு போதான் நான் வந்திருக்கேன் நானே.
அவள் தானே.
ஆ
டேய் வண்டியை டாப் கியர் போட்டு தூக்குடா.
நீ ஒரு கையவை.
மொல்ல மொல்ல இடுப்பு நவுது, இடுப்பு நவுது.
டேய், முகூர்த்த நேரம் நெருங்கிச்சு, தாலி கட்டுறா. யாரா அது மாஞ்சா மாணிக்கம் ஏரியால உதார விடுறது? என்னடா வாயிலேயே உடுக அடிக்கிறான்?
அண்ணாத்த வந்துக்குனாரு சிங்கமலை.
யாரா உங்க அண்ணாத்த?
அந்த பாரு.
இம்மாம் பெரிய கும்பலை பார்த்தும் கண்டுக்காம போறானா? எம்மாம் பெரிய ரவுடியா இருப்பான்.
நாங்க இருக்கோம் ஸ்டெடியா நில்ல நீ.
ஏன்பா அவனுல நீ பாக்கல?
கம்முன்னு கும்பலா இருக்கானுங்க, பார்த்தா பொழந்துருவானுங்க.
கட்டு கட்டு.
அண்ணே, நான் சொல்லல, அது இவன் தான். போய் அடிங்கண்ணே.
டேய் கம்முன்னுடா.
இது கம்முன்னு இருக்கவா?
டேய் நீயே பேச்சுவார்த்தை நடத்து.
டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்து நீங்க கல்யாணம் பண்ணுவீங்க?
டேய் புடிங்கடா. டேய், அந்த பொண்ணும் அந்த பையனும் லவ்ஸ் பண்றாங்க. அத்த கேக்க நீங்க யாரா?
நாங்க யாரா?
அதான்டா கேக்குறேன் டுபுக்கு சொல்ற.
யோ, யோசிக்க தேவையில்ல, தப்புன்னு சொல்லி தப்பா சொல்லவா? ஏம்பா நம்ம யாருப்பா?
ஏதாவது சொல்லி சமாளிடா.
மாணிக் கூச்சா, புரியுதா?
புரியல, மறுபடியும் சொல்லு.
ஒரு தடவை சொல்லுவேன், மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
யோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கியா, நான் மறந்துடுவியா?
என்ன பேசினே இருக்க நீ? இடத்த காலி பண்ணு, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு.
இந்த பார், நீ சொன்னதுமே இந்த இடத்த என்னால காலி பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? என் பங்காளி கைகள் எடுப்பியா நீ? எடுத்தான் பாரு.
என்னடா இது, பல ஐடியாவெல்லாம் அவனுக்கு நீயே சொல்லி கொடுக்குற.
என்ன பண்றது, நீ ஒண்ணும் பேச மாட்டேன்ற, அதான் கேப்ல அள்ளி விட்டேன்.
நீ கம்முன்னு இரு, நானே பேசிக்கிறேன்.
ஏய், தில் இருந்தா மாப்பிள்ளைய பொண்ணு கைய பிடிக்க சொல்லிட்டா பாக்கலாம்.
பொண்ணை கையை பிடிக்க சொல்லிட்டார்.
கையா புடுறா. புடிச்சாச்சு. இப்ப என்ன செய்வ?
அண்ணே, என் பொண்ணு கைய புடிச்சிட்டானே.
டேய் கம்முனிர்ரா. ஏய், தில் இருந்தா மாப்பிள்ளைய பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்றா பாக்கலாம்.
தாலி கட்ட சொல்லிட்டார்.
ஏய், தாலிய கட்டுறா சீக்கிரம். தாலி கட்டியாச்சு. இப்ப என்ன செய்வ?
அண்ணே, என் பொண்ணு கட்டு தாலியை கட்டிட்டானுங்க அண்ணே.
டேய், காலங்காலமா கழுத்துல தாண்டா தாலி கட்டுனுக்குறானுங்க. ஏய், தில் இருந்தா பொண்ணு கைய புடிச்சு வலிச்சுன்னு ஓட சொல்றா பாக்கலாம்.
வலிச்சுட்டு ஓட சொல்லிட்டார்.
ஏய், வேகமா இஸ்துக்குன்னு ஓடே.
அண்ணே நானும் ஓடியா ஓடியா.
பிக்கப் பண்ணிட்டு போடா.
அண்ணே, என் பொண்ணு எடுத்துன்னு ஓடுறானே. அண்ணே, கல்யாணத்தை நிறுத்துக்குன்னு கூட்டி வந்தா இப்படி பண்ணிட்டீங்களே அண்ணே.
டேய், கல்யாணத்து நேரத்தில் நான் என்னடா, டெலிவரி நேரத்தில் நான் கம்னிரு.
அண்ணே, கம்முனு கம்முன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டீங்களே அண்ணே.
என்னடா உதார் விட்டீங்க? இப்ப பாத்தியா கண்ணால முஞ்சி போச்சு, ஜோடிங்க ஓடிடுச்சு. இப்ப தெரிதா மாஞ்சா மாணிகம் யாருன்னு?
வாடா போயிடலாம்.
என்ன பாக்குற?
ஏய், நான் பாக்குறேன்னா நீ என்னத்துக்குடா என்ன பார்த்த? நான் ஓவரா பேசுனுக்கிற, பொருள் எடுங்கடா.
நாங்க சும்மா இருப்போமா? டேய், ஆயுதங்களை காட்டுங்கடா.
என்னடா இது, சண்டை போறதுக்கு வந்துக்கிறீங்களா சமையல் பண்றதுக்கு வந்துக்கிறீங்களா?
நாங்க எதிரி அடிக்க மாட்டோம், கிண்டுவோம். அதான் இது.
ஏய், நான் ஓவரா பிலிம் காமிச்சுனுக்கிற, யாரு என்னன்னு தெரியுமாடா உனக்கு? விரலுக்கு விரலு ஜத செய்வியா, துஷ்மன் செய்வியா? ஏய், என் கொள்கை நான் சொல்லிட்டா.
பங்காளி கோயிலுக்கு முன்னால வெட்டு குத்தெல்லாம் பண்ண மாட்டார்.
அதனால உன்னை உயிரோட விட்டப்போ.
அப்பா,
அதுக்கான எஸ்கேப் ஆயிலாம் நினைக்காத. நாளைக்கு ஊருக்கு ஒதுப்புறமா புளிய மரம் இருக்கு, அங்கவா பங்காளி சண்டை போடுவார்.
ஏய் புடிங்கடா. நாளைக்கு என்னடா, நாளைக்கு சண்டை இன்னைக்கே போடலாம் வாடா.
ஏய், என்ன சண்டை பொண்ணு சண்டை பொண்ணுன்னு குதிச்சுன்னுக்கிற? என்னோட பஞ்சு வெயிட் என்னன்னு தெரியுமா? 900 பவுண்டரா.
என் ஒயிட் என்ன தெரியுமா? நீ சொன்னியா அதுல ஒண்ணு சேர்த்துக்கோ.
எவ்வளவு? 901.
அதான் நினைக்கிறேன்.
ஏய், நான் நினைக்கிறது காய போடுறது, கையை விடுங்கடா இவனை பொழந்துடுறேன்.
டேய், கைய விடுங்கடா பின்னிடுறேன்.
ஏய், கையை விடுங்கடா இவனை தூக்கி போட்டு மடிச்சிடுறேன்.
டேய், கைய விடுங்கடா வெட்டிடுறேன்.
ஏய்,
டேய் கெஞ்சி கேக்குறானுங்க, விட்டுதான் பாருங்கடா.
எப்பா எப்பா, அடிக்கடி காக்கா வலி பாரும்பா.
அப்பா, என்னத்துக்கு பா இரும்புல செயின் போட்டுனுக்கிற? நீ எல்லாம் ரவுடி.
ஏன்பா சண்டையை நாளைக்கு வச்சு நான்
அதான் நல்லதுன்னு எனக்கு தோணுதுப்பா. ஆகா ஆகா ஆகா.
அதேதான்.
ஏய் அது என்னோடது, அதேதான்.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.